வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நால்வோர் நற்சிந்தனை. நவம்பர் 23. தலைப்பு: நால்வகை பேறுகள். மனிதன் பிறந்தது முதல் முடிவு வரையில் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்வதற்கு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற நாலு வகை பேறுகளையும் அடைய வேண்டும். புலனின்பம் கெடாமல் காக்க மக்களோடு கொள்ளும் உறவில் அளவு முறை கண்டு விழிப்புடன் செயலாற்ற வேண்டும். இவ்வாறு அறநெறி வழுவாத முறையில் பொருளும் இன்பமும் பெற்று வாழ்ந்தால் அறிவு நாளுக்கு நாள் சிறப்புற்று மேலோங்கி இறை உணர்வு பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். சுருக்கமாகச் சொல்வதென்றால் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு வகை பேறுகளும் மனிதன் வாழ்வின் நிறைவுக்காக பெற வேண்டும். ஆயினும் இந்த நான்கில் ஒன்றால் மற்றொன்று கெடாமல் பார்த்து பெற்று துய்க்க வேண்டும். வீடு பேறு எனும் சொல்லின் பொருள், வீடு எனில் இடம் என்று பொருள். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம்? கேள்விக்குறி. உலகத்தின் மீது. உலகம் உயிர்களுக்கு இடமாக இருக்கிறது. உலகம் எங்கு எந்த இடத்தில் இருக்கிறது? கேள்விக்குறி. அது சூரிய குடும்பத்தில் உருண்டு மிதந்து உலவிக் கொண்டிருக்கிறது. சூரிய குடும்பம் எங்கே இருக்கிறது? எந்த இடத்தில் இருக்கிறது? சுத்த வெளியான இருப்பு நிலையே சூரிய குடும்பத்திற்கு இடம். வீடில்லா வீடு சுத்த வெளி. இவ்வெளியே எல்லா பொருட்களிலும் நிறைவாகவும் இயக்க ஒழுங்கான அறிவாகவும் இருக்கிறது. மனிதனின் அறிவு உயர்ந்து தன்னை அறிந்து கொள்ளும் நிலையில் அறிவே மெய்ப்பொருளாக இருப்பு நிலையாக காட்சியாகும். வீடில்லா வீடின் வெட்ட வெளியே அறிவாக, அறிவே தானாக உணரும்போது தான் வீடு பேறு. வீடு பேறு பெற்ற நிலையில் அறம் இயல்பாகும். அறவழியில் பொருளும் இன்பமும் பெற்று துய்க்கும்போது தான் அறிவிற்கு வீடு பேறு கிட்டும். இவ்வாறு அறமும் வீடு பேறும் மனித அறிவில் ஒன்றோடு ஒன்றாக, ஒன்றில் ஒன்றாக தொக்கி நிற்கின்றன.
பிறவியின் பெருநோக்கத்தை எய்த அறத்தின் மூலமே பொருள், இன்பம், வீடுபேறு இவைகளை பெறுவோம். வளமுடனும் நலமுடனும் நிறைவுடனும் வாழ்வோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.